எத்தனையோ இன்னல்கள் பட்டு பல சோதனைகள் எல்லாம் கடந்துதான் இங்கே வந்து நாம் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். 2000த்திலே ஒரு சோதனை வந்ததாக சொன்னார்கள். அதையும் மீறி இப்பொழுது 2014லே ஒரு சோதனை வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். சோதனையை கூட நான் தாங்கிக் கொள்ளலாம், ஒரு பழிச்சொல்லை தாங்க என்னுடைய இதயம் இடம்பெறவில்லை. ஆகவே இங்கே நம்முடைய நண்பர்கள் எல்லாம் தம்பிமார்கள் எல்லாம் பேசும் பொழுது நீங்கள் தான் வருங்காலத்திலே வர வேண்டும், அப்படி இப்படி எல்லாம் ரொம்ப ஜோசியம் பார்த்துட்டு வந்த மாதிரி பேசியிருக்காங்க. அதை இங்கே ரொம்ப பேராசை பிடிச்சி நம்முடைய கோபி அவர்கள் பேசினார்கள். நீங்க தான் அடுத்த முதல்வராக வரணும், அடுத்த பிரதமராக வரணும் கூட என்ன சொல்ல விட்டுட்டாரு. அந்த மாதிரி ஆசையெல்லாம் எனக்கு எப்போதுமே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு வர்ற பதவி இன்னொருத்தருக்கு கொடுத்து அதில் மகிழ்ச்சி அடைகிறவன் தான் இந்த அழகிரி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. தென்மண்டல பதவியை கூட கலைஞர் அவர்கள் சொல்வது போல் புகுத்தினார்கள். அதாவது அன்பு கட்டளை, அதனால் அதை ஏற்றுக்கொண்டேன். இல்லைன்னா அந்த பதவி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அன்னைக்கு அதே போலதான் நீ என்னதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு இங்க மதுரையில் நிற்க வச்சாங்க. மதுரையில் நிற்க வச்சு எம்பி ஆக்கினா உங்களால நான் எம்பி ஆனேன். மதுரை மக்களுக்கு எத்தனையோ நன்மை எல்லாம் செஞ்சேன். அதுபோல அது போதும். உங்ககிட்ட இருக்கேன்னு நீங்க வந்து என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பார்க்கிறேன். அந்த பதவியை விட வேற எந்த பதவியும் என்னுடைய கால் தூசுக்கு சமமாகாது. ஆகவே நான் எப்போதுமே உங்கள்கிட்ட இருப்பேன். ஆனா இங்க கோபி சொன்னார் கடைசியா முடிக்கும் போது, பொறுமையா இருக்கார் அண்ணன், என்ன செய்ய போறாருன்னு. வெயிட் பண்ணுங்க, 3 மாசம் பொறுத்து சொல்றேன்.